இன்றைய பஞ்சாங்கம்.
இன்று 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த வருடத்தின் 17வது நாள். தமிழ் விசுவாவசு வருடம் தை மாதம் 3ஆம் நாள். இன்று மாத சிவராத்திரி, மகர லக்கணம், கரிநாள், உத்திராயணம், முன்பனி காலம், உழவர் திருநாள். இனி இன்றைய நாளை பற்றி பார்ப்போம்.
நல்ல நேரம்.
காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை.
கௌரி நல்ல நேரம்.
பகல் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை.
ராகுகாலம்.
காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை.
யமகண்டம்.
பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை.
குளிகை.
காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை.
சூலம்.
கிழக்கு திசை. பரிகாரம் தயிர்.
பிறை.
தேய்பிறை.
நாள்.
கீழ்நோக்கு நாள்.
திதி.
இன்று முழுவதும் சதுர்த்தசி.
நட்சத்திரம்.
இன்று காலை 9:40 மணி வரை மூலம், அதன் பின்னர் பூராடம்.
சந்திராஷ்டமம்.
மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு.
சூரிய உதயம்.
காலை 6:34 மணி.
கோயில் விழா.
மதுரை செல்லத்தம்மன் திருக்கோயில் விருஷப சேவை. மீண்டும் நாளை சந்திப்போம்.
இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.